Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் அட்சய திருதியை சம்மந்தமான ஒரு சின்ன கலந்துரையாடல் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் இந்த வீடியோவுடைய சுவாரஸ்யத்தை மேலும் அதிகப்படுத்தும், பல நண்பர்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அட்சய திருதியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரும் ஏப்ரல் முப்பதாம் தேதி வந்து வருது. அட்சய திருதியை அப்படின்னு சொன்னாலே வந்து கண்டிப்பாக அந்த நாளில் தங்கம் வெள்ளி வந்து ஒரு கிராமாச்சு வாங்கணும் அப்படின்றது பல பேருடைய கனவாக இருக்கும். இந்த அட்சய திருதியை நன்னாளில் எந்த கடையில் நகை வாங்குறது பெஸ்ட்டாக இருக்கும், உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது எல்லா கடையிலையும் வந்து ஒரே விலையில் நகைகளை வந்து விற்க மாட்டாங்க. நகைகளுடைய விலை வந்து எங்கே வேறுபடும் அப்படின்னா செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி, ஸோ இந்த விலைகளில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து மேஜர் சேஞ்சஸ் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் கடந்த காலங்களில் நிறைய கடைகளில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த கடையில் வந்து நகைகளுடைய தரமும் நல்லா இருக்குது, விலையும் வந்து ரீசனபிளாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற கடையை தாராளமாக இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணலாம். தமிழகத்தில் எங்கே இருந்தாலும் வந்து பரவாயில்ல, அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற நண்பர்களுக்கு வந்து உங்களுடைய கருத்துக்கள் வந்து நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் இந்த அட்சய திருதிக்கு நீங்கள் எவ்வளவு கிராம் தங்கம் வாங்கினீங்க அப்படின்றதையும் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.